நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறார்கள், எங்களது அணிதான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய சிக்கல்கள் இருப்பதாக வெளியிலிருந்து பார்க்கப்படுது. நீங்க உள்ள எப்படி இருக்குங்கன்னு நமக்கு வந்து உங்க கட்சியினுடைய விருப்பம், கூட்டணி கட்சியினுடைய விருப்பம். செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசினார், டிடிவி தினகரன் வந்து மூணாவது அணி அமைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு சார். அவர் வந்து இந்த மாதிரி சாத்தியக்கூறு எங்கள் அணி தான் வெற்றி பெறும். அவர் எதை வைத்து சொன்னாலும் தெரியவில்லை. மூணாவது அணி வந்தாலும் நாலாவது அணி வந்தாலும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும்.
அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது.
சாத்தியக்கூறு எப்படிங்கிறதான் கேள்வி.
சாத்தியக்கூறு ஒரே விஷயம்தான். இன்னைக்கு இவங்க திமுக வந்து மார்த்தடிக்கிட்டு இருக்காங்க, நாங்க வந்து இருநூறு இடங்கள்ல வந்து இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம்னு. பத்து வருடம் கடந்த முறை அதிமுக ஆட்சி புரிந்தும் கூட இவங்களால இருநூறு சீட்டு வாங்க முடியல.
ம்
இன்னைக்கு இருக்க கல அரசியல் எப்படி இருக்கு?
புரியுதா? இங்க ஏற்கனவே இப்ப நாலரை வருஷத்துல கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. என்ன கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நீங்க நிறைவேற்றல. ஃபர்ஸ்ட் ஒரு அதுலயே முக்கியமானது என்னன்னா மின்சார கட்டணம் மாசம் ஒருக்க கொண்டு வருவோம், அதை சுலபமா ஆக்கிடுவோம். நீங்க அதை பண்ணாம எல்லார் வீட்லயும் இன்னைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறீங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா முந்நூறு ரூபா அது கட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் இபி பில்லு கட்டிட்டு இருந்தவங்க நீங்க மூவாயிரம் ரூபா கட்டிட்டு இருக்காங்க.
ம்
எங்க திரும்பினாலும் பெண் மக்களுக்கு வந்து பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளை, ரவுடிசம், இப்படி எதை எடுத்தாலும் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியிலையும் பிரச்சனையும் இருக்கும் பொழுது எதை வச்சு நீங்க வந்து நான் வந்து இருநூறு தொகுதிகளை ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறப்போ அது ஆப்வியஸாவே தெரியும், ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்க போறது வந்து என்டிஏ கூட்டணி தான் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து இவர் வந்து சொன்னார், இந்த கோவை மெட்ரோ பத்தி சொன்னார், இல்ல இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
இல்ல இதுல ஒரு ஆ
கோவை மெட்ரோ இதை தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள்னா, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ திட்டம் கொண்டு வந்தாங்க, அதை நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல நிராகரிக்கல, ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணல. சரிங்களா?
இல்ல ஆல்மோஸ்ட் அது நிராகரிப்பு தான்.
ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசி படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இதுல வந்து இருபது லட்சத்துக்கு குறைவா மக்கள் தொகை இருந்தா அதை இது பண்ண முடியாதுன்னு இருக்கு. அந்த ரூல்ஸ் கூட தெரியாம நீங்க ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்க மக்கள் சர்வே எடுத்து நீங்க அதை கொடுக்குறீங்க?
ஏற்கனவே ஆக்ரால ஆக்ரால பதினாலு லட்சம் மக்கள் தொகை, அங்க ஏன் ஸ்பெஷல் கேஸ் கொடுக்குமோ தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கல?
ஏன் புறநகர் மாவட்டம் ஏங்க ஆக்ரால ஸ்பெஷல் கேஸா அந்த மாவட்டம் அவங்கள வந்து மாநிலம் இது பண்ணிருக்காங்க. அந்த மாநில முதல்வருக்கு இந்த இது இருக்கு.
இவ்வளவுதான் கேள்வி. அங்க அங்க ஏன் ஸ்பெஷல் கேஸ் கொடுத்தீங்க?
அந்த அப்ப வந்து பிஜேபி மாநில தலை முதல்வர் இல்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதே ஸ்பெஷல் கேஸை ஏன் தமிழ்நாட்டுக்கு தரல? ஆக்ரால கொடுத்தாங்க,
ஆக்ரால ஒரு நிமிஷம்
ஆக்ராவுக்கு இல்ல இல்ல ஆக்ராவுக்கு சார்
உத்தரப்பிரதேசத்துல கொடுத்தாங்க,
ஒரு நிமிஷம் ஒரு ஒரு
நாங்க பேசுற கேளுங்க சார்,
உத்தரப்பிரதேசத்துல கொடுத்தீங்க.
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
உத்தரப்பிரதேசல மக்கள் தொகை என்னன்னு பேசிட்டு வந்து பேசுங்க.
பதினெட்டு
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
ஆக்ரா
பதினெட்டு லட்சம் பதினெட்டு
நிமிஷம் ஒரு
மட்டும்தான் அதிகம்.
லட்சம்
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
இல்ல இல்ல இல்ல
பதினெட்டு லட்சம்
நிமிஷம் ப்ளீஸ். உஜ்ஜயின்ல இல்ல ஒரு நிமிஷம், ஆக்ரால உஜ்ஜயின்ல இது போன்ற பல மாநிலங்கள்
இருபதுல இல்ல இல்ல சார் நான் சொல்றேன் கேளுங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஸ்பெஷல் கேஸா இதை கன்சிடர் பண்ணணும்ன்ற ரீசனை கொடுத்து டிபிஆர் ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பி இருக்கணுமா இல்லையா? மதுரையை பொறுத்த வரைக்கும் புறநகர்ல இருக்கவங்கள சேர்த்திருக்கணும்.
ரெண்டாயிரத்தி ஆக்ராலையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் மக்கள் தொகை இந்தியாவிலே எடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையில தான் பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஆக்ராவுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கொடுக்கப்பட்டது.
ஆமா ஆமா எடுக்கல. ஆக்ரா மெட்ரோ வந்தப்ப அங்க யார் முதல்வரா இருந்தா? யாரோட ஆட்சி இருந்துச்சு?
யார் இருந்தா அனு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க முடிக்கும் போது யார்
பாஜக ஆட்சியா இருந்ததா? அந்த
இல்ல
இருந்தா?
முதல்வருக்கு அந்த முதல்வருக்கு மத்திய அரசு கிட்ட எப்படி கேட்டு
ஒப்புதல் யார் மேடம் கொடுத்தது?
ஒப்புதல் யார் கொடுத்தா?
வாங்கணும்ன்றது தெரிஞ்சிருக்கு.
ஒப்புதல் யார் கொடுத்தது? ஒப்புதல் யார் கொடுத்தது?
மத்திய அரசு தான் கொடுப்பாங்க.
ஆ அப்ப ஒப்புதல் யார் கொடுக்கணும்னா அப்புறம் அதுதான்
அப்போ மத்திய
அத அதை
கேள்வி.
அரசு கிட்ட மத்திய அரசு கிட்ட இருங்க ஏங்க இந்த மாதிரி
மேற்கோள் காட்டி தான் கேட்கிறோம். அப்படி ஒரு திட்டம் அங்க அரங்கேறி இருக்கு, அதை மேற்கோள் காட்டி இங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறோம்.
சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவங்க பேச ஒரு நிமிஷம்.
முழுக்க முழுக்க மத்திய அரசு எனக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்க முதல்வராகி உட்கார்ந்துருக்கீங்க?
ம்
கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
இதே நீட்டை வச்சு நீங்க ஒரு வெத்து விளம்பர ஆசை சார் குறுக்க பேசாதீங்க.
கொடுக்கலன்னா கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
நீட்டை வச்சு எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும் கையெழுத்து போடணும்னு ஏமாத்தி உட்கார்ந்துருக்கீங்கல்ல. இதே இதுக்கு முன்னாடி இருந்த இபிஎஸ் அவர்கள் என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு?
இந்த நீட்டால அரசு பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கப்ப அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுங்கன்னு வாங்கி கொடுத்தாரு.
ம்
அதுதான் ஒரு தலைவனுக்கு அடையாளம். நீங்க சொல்யூஷன் கொடுக்கறவங்களா இருக்கணும். பிரச்சனையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஏன் ஆட்சி பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு எனக்கு அதை கொடுக்கல, மத்திய அரசு அதை கொடுக்கல. உங்களுக்கு அப்ப ஆட்சி நடத்த தெரியல.
குடுக்கலன்றது குடுக்கலன்றது பட்டியலிடுறோம்.
மத்திய அரசு கிட்ட இருந்து உங்களுக்கு நிதியை வாங்கி ஆட்சி நடத்த தெரியல, ஆட்சி நடத்த தெரியாது.
நீங்க தான் அதுக்கு காரணம் சொல்றீங்களே. எங்க எங்க கூட்டணி ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் செய்வோன்னு. உங்க கூட்டணியில இருந்தா ஒரு பார்வை, கூட்டணி உங்க கூட்டணியில இல்லைன்னா இன்னொரு
துரை
நாங்க ஏங்க ஏங்க
பார்வை அப்படின்றது மக்கள் விரோத
தமிழ்ச்செல்வன் தமிழ் தமிழ் தமிழ்ச்செல்வன்
கூட்டணியிலே இல்லைங்க.
போக்கு தான் அது. அது மக்கள் விரோத போக்கு தான்,
தமிழ்ச்செல்வன் சார் தமிழ்ச்செல்வன் சார் ஒரு நிமிஷம் அவங்க பேச அனுமதிங்க பேச.
நீங்க இப்படியே கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? காங்கிரஸ் ஆட்சி புரிகிற முதல்வர்கள் எவ்வளவு அவங்க மாநிலத்துக்கு நல்ல திட்டம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
மக்கள் விரோத போக்குல இருக்காங்க.
இல்ல மேடம், உஜ்ஜை உஜ்ஜைன்ல கொடுத்திருக்காங்க, குஜராத்துக்கு கொடுத்திருக்காங்க, இது போன்ற பல மாநிலங்கள் எப்படி கொடுத்திருக்காங்கிறதா கேள்வி.
அங்க கொடுக்கலையா? மத்திய அரசு நிதி கொடுக்கலையா சார்? இது எல்லாமே அந்தந்த மாநில முதல்வர்கள்.
அதைத்தான் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வைக்கிறாங்க.
நீங்க அந்த டிபிஆர் வாங்கி பாருங்க சார். ஒரு சின்ன விஷயம் சார், இப்ப இந்த ஒரு இந்த டிபேட்டுக்கு நாலு பேர் தான் அலோடுன்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்க உங்க தலைமையில.
ம்
நீங்க நான் அஞ்சு பேர் பட போறேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க சார் இதுக்கு ரூல்ஸ் நாலு பேர் தான், எனக்கு ஸ்பெஷல் கேஸா அஞ்சு கொடுங்கன்னு கேப்பீங்களா மாட்டீங்களா?
ம்
நீங்க பிளைனா அஞ்சு பேர்னு அனுப்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அஞ்சு கிடையாது தகவலை திருத்தி அனுப்புங்க நான் கேட்பாங்களா இல்லையா?
சரி ம்
இவ்வளவு சிம்பிள். டிபிஆர்ல நீங்க தகவல் சரியா கொடுக்கல, இதுக்கு இருபது லட்சத்துக்கு கம்மியா இருக்காங்கன்னா அது என்ன காரணம்னு நீங்க ஸ்பெசிஃபை பண்ணல. அதை பண்ணி நீங்க
சரி,
ஸ்பெசிஃபை பண்ணி கொடுங்கன்னு
கொடுத்திருந்தீங்கன்னா
த தலைப்புக்கு வந்துடலாம்,
சொல்றத
கொடுப்பாங்க.
தலைப்புக்கு வந்துடலாம் சார்.
ஏன் சார் ஆட தெரியாதவங்க வாசகோணம்னு சொல்ற
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல இது
மாதிரி சொல்லாதீங்க, புரியுதா?
சார்.
இது இது விவாதத்துக்கு வேணா நல்லா இருக்கலாம், சொல்றதை கேளுங்க.
உங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, விட்டுட்டு போங்க.
சார் இல்ல
அதே மாதிரி
அத
இல்ல இதே தலை இல்ல
நீட்டுக்கு ரகசியம்.
அதை ரீசனா சொல்லல,
நம்ம
ஆமா ஆமா,
மக்கள் தொகை மட்டும்தான், அதனாலதான் நிராகரிக்கிறோம்னு காரணம் சொல்லியிருக்காங்க.
தலைப்புல இருந்து தமிழ்ச்செல்வன் சார்
டிபிஆர் கரெக்டா கொடுங்க,
இப்ப திருப்பி கொடுங்கன்னு சொல்லல.
தலை தலை இல்ல நம்ம தலைப்புல பேசுங்க, தலைப்புக்கு பேசலாம்.
டிபிஆர் கரெக்டா கொடுங்க. ஒரு ரிப்போர்ட்டை ஒழுங்கா கொடுக்க தெரியல.
தலை தலைப்பு தலைப்பு
சுமதி மேடம், சுமதி மேடம்.
அடுத்து நெல் கொள்முதல் சொன்னாங்க, நெல் கொள்முதலுக்கு ஈரப்பதத்தை ஏத்தி கொடுக்கல. ஈர இருக்கிற நெல் மூட்டைகளை ஒழுங்கா ஒரு தார்பாய் போட்டு இது பண்ண முடியலையா உங்களால?
ஏங்க, கொள்முதல் நீங்க செய்யல, கொள்முதல் செய்யல.
அதுக்கு ஷெட்டு போட முடியலையா உங்களால? கொள்முதல் ஏன் நீங்க செய்யலங்க?
கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதலுக்கான கொள்மு ஏழு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதலுக்கான இருப்பிடத்தை அதிகரிச்சிருக்கு அரசு.
கொள்முதல்ல குளறுபடி பண்ணது மாநில அரசு. கொள்முதல்ல குளறுபடி பண்ணது மாநில அரசு. நீங்க திமுக விவசாயிகளை வஞ்சிக்கிறீங்க.
மூணு மூணு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதலுக்கான அதிகரிப்ப அதிகரிப்புக்கு உண்டான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கு அரசு. எதுவுமே தெரியாம
இல்ல மேடம், இல்ல
திமுக ஏங்க தெரியாம
நீங்க ஏன்
மேடம், இல்ல மேடம்,
ஏங்க நீங்க
செய்யல அப்படின்றது இல்ல.
மேடம் ஒரு நிமிஷம்.
இப்ப
இல்ல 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 இப்ப
யாருக்கு தெரியல,
பதினேழு சதவீதத்துல இருந்து
எனக்கு வந்து
திமுக விவசாயிகளை வஞ்சிக்குது.
இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏன் கொடுக்கலன்றது கேள்வி.
சரி, எனக்கு வந்து ஒரு ஒரு தகவல் துரை தமிழ் ஒரு நிமிஷம், ஒரு துரை
இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏன் கொடுக்கலன்றது கேள்வி.
ஏங்க
ஒரு ஒரு நிமிஷம்.
அந்த கேள்வியை நேரடியாக எதிர்கொள்ளுங்க.
எல்லாருக்கும் அதானங்க இருக்கு,
நான்
அந்த கேள்வி கேள்விக்கான நேரடி அந்த கேள்விக்கான நேரடி பதில் சொல்றதுக்கு திராணி
எல்லாருக்கும். நீங்க நீங்க
ரைட், நான்
இருக்கா பாஜகவுக்கு?
ஏங்க
நான் நான் கேட்க ஒரு நிமிஷம், ஒரு
அந்த
உங்களால ஏ
நிமிஷம், ஒரு நிமிஷம்
கேள்விக்கான நேரடி பதில் இருக்கா பாஜக?
நேரடி பதில் இதான்.
இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல,
மேடம்
சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் கோபப்படாதீங்க,
இதான் நேரடி பதில்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்,
டென்ஷன்
ஏன் நீங்க
இல்ல
ஆகாதீங்க.
ஏன் சார் நான் இப்ப அவங்கள சொன்னார்ல, அவங்க நேரத்துல பேச ஏன் நேரத்துல இவர் ஏன் பேசிட்டு
இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தி ரெண்டு
நான்
இருக்காரு?
சதவீதத்துக்கான
இப்ப இவர் ஏன் பேசுறாரு?
நான் சொல்றேன் அவங்க
கொள்முதல் இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கான கொள்முதல் நான் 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 பயப்படலைங்க,
ஏன் பதட்டப்படுறாரு? ஏன் இவ்வளவு பயப்படுறாரு? நாங்க
சரி ஒரு
பதட்டப்படல.
உண்மையா சொல்லிடுவோம் மக்கள்கிட்ட
ஒரு
இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கான கொள்முதல் ஒப்புதல் ஏன்
பயமா உங்களுக்கு?
மேடம், யாரும் இங்க பயப்படுறதுக்கு ஒண்ணு இல்லை.
தரலன்றதுதான் எங்களோட கேள்வி. செறிவூட்டப்பட்ட செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு ஒரு சதவீதம் மத்திய மத்திய தொகுப்புல இருந்து கொடுக்க
இல்ல அப்புறம் ஏன் அப்படி பதட்டப்படுறாரு
அவங்க பேசினதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க, அவங்க பேசினதுக்கு
வேண்டிய
சார்?
அப்புறம் பேசுங்க மேடம்.
நாங்க கேக்குறது
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல அது அதுல இதெல்லாம் சொன்னீங்க. எனக்கு வந்து என்னன்னா, நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவோம், எங்க கூட்டணி வெற்றி பெறுவோம்னு சொன்னா அதற்கான காரணங்களை சொல்லுங்கள். நான் சொல்றேன்.
சிம்பிள், இவ்வளவுதாங்க.
ம்
விவசாயிகள் ஆரம்பிச்சு, பெண்கள் ஆரம்பிச்சு, தொழிலாளர்கள். நீங்க பாருங்க, இந்த திமுக ஆட்சியில எத்தனை தொழிலாளர்கள் போராட்டம். எதுக்காவது போய் ஒரு குரல் கொடுத்தாரா? எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எல்லாத்துலயுமே நடுவுல சமணம் போட்டு உட்காந்துக்குவாரு. ஆஹ் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்தா பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்னு. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் நூறு நாள் மேல தாண்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா சோறு போட்டோங்கிறீங்க. அது என்ன பண்றீங்க?
ஏறத்தாழ
குப்பை வண்டியில கொண்டு போய் அவங்களுக்கு சோறு போடுறீங்க. இந்த மாதிரி கடுமையான அதிருப்தியில ஆசிரியர்கள்ல இருந்து அரசு ஊழியர்கள்ல இருந்து எல்லாருமே கடுமையான மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. அப்ப எந்த இதை வச்சுட்டு நீங்க வந்து நாங்க ஆட்சியில ஜெயிச்சிருவோம் நீங்க சொல்றீங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்தா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மெத்தன போக்குல நீங்க இருக்கீங்க.
இல்ல, அது நம்ம மக்களை நீங்க அப்படி அப்படி வந்து சொல்லக்கூடாது.
நிச்சயமா மக்கள் வந்து இதுக்கான பதில வந்து கொடுப்பாங்க.
அது சரியான பதில் கிடையாது.
கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, மக்கள் கடுமையான விரக்தியில இருக்காங்க. எல்லா வகையிலும் விலைவாசி உயர்வுல இருந்து பெண்கள் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போக முடியல, குழந்தைகளை விளையாட வெளியில அனுப்ப முடியல. போக்சோ வழக்குகள் அளவுக்கு அதிகமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து இதாயிருக்கு.
பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போக முடியாம நீங்க வந்து இங்க விவாத மேடையில பேசிட்டு இருக்கீங்க.
அப்ப இனிமே ஸ்டூடியோக்குள்ள பூந்து அடிக்கிற அளவுக்கு கொண்டு வாங்க.
இல்ல, நீங்க தானே சொல்றீங்க பெண்கள் வீட்டை விட்டு வெளியில போக முடியாத அளவுக்கா நீங்க இருக்கு அரசாங்கம்.
அடுத்த தடவை இருபத்தாறுக்கு ஆட்சி போட்டீங்கன்னா, ஆமாமா இருபத்தாறுல திமுக வந்துச்சுன்னா ஸ்டூடியோக்குள்ள கூட பெண்கள் வர முடியாது.
தமிழ்ச்செல்வன் சார், தமிழ் ஒரு நிமிஷம்
இங்க கூட வந்து அருவா எடுத்துட்டு வருவாங்க.
இப்ப திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா கொளத்தூர் முதல்வர் தொகுதி, ஆமாங்க, அதனாலதான் முதல்வர் தொகுதி அததான்
இப்ப திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க உட்கார்ந்து தைரியமா உங்க கருத்தை சொல்றீங்க,
மேடம்.
சொல்றேன்.
அதுதான் திராவிட பெண்களுக்கு கொடுத்திருக்க சுதந்திரம்.
ரைட் ரைட்
ஆடாடாடாடா, நீங்க சோசியல் மீடியால உங்க ஊபிசுங்களாம் வந்து என்ன இது பண்ணி எப்படி கேவலமா அசிங்கமா பேசுறாங்கன்னு பாருங்க. நீங்க எப்படி பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னு
முகம்
மேடம், அது
தெரிஞ்சுப்பேன்.
தெரியாத ஒரு நபர் பேசுறத நீங்க கருத்தை எடுத்துக்கணும்.
எல்லா எல்லா இடத்துலையும் பேசத்தான் செய்வார்கள்.
இல்லங்க,
எல்லா இடத்துலயும் பேசுறாங்க.
நீங்க சமூக வலைதளங்களை பேசக்கூடிய நீ பொறுப்பெடுத்துக்க முடியுமா?
பாதுகாப்பு சொல்லுங்க. முதல்வரோட தொகுதியில அருவாவை எடுத்துட்டு போய் கண்ணுல படுற பொதுமக்கள் எல்லாம் வெட்டிட்டு போனாங்களா இல்லையா? நடந்துச்சா இல்லையா?
எப்ப
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எப்பயா நியூஸ் எடுத்து பாருங்க. முதல்வர் நியூஸ படிக்கிறதுல, திமுக இருக்கவங்களும் நியூஸ படிக்கிறது இல்ல. அப்புறம் எப்படி தெரியும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு?
எனக்கு எங்க எனக்கு புரியல, நீங்க திருப்பி திருப்பி சொல்லுங்க.
ஏங்க, கொளத்தூர் தொகுதியில அந்த ஜாமீன்ல வெளியே வந்த ஒருத்தன் அந்த பகுதியில இருக்க எல்லாரையும் வந்து வெட்டிட்டு போனாங்க. நியூஸ்ல பாத்தீங்களா இல்லையா? ஆட்டோ ஓட்டுறல இருந்து ரோட்ல இந்த மக்களை முதற்கொண்டு எல்லாரும் வெட்டு போறாங்கன்னு. கஞ்சா புழக்கம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஒரு ஒரு தனிப்பட்ட ரவுடி செய்யறத எப்படி அரசாங்கம் செய்யறத சித்தர்?
ஆஹ், கொளத்தூர் தொகுதியில முதல்வர் தொகுதியில போய் பண்ணுவீங்க.
அந்த ரவுடிய அந்த ரவுடி திருப்பவும் திரும்பவும் கைது செய்யப்பட்டிருக்கான்.
அந்த தைரியத்தை வந்து
அந்த அந்த ரவுடி
தைரியங்க,
யார் யார் கொடுக்கறாங்க?
மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கானா இல்லையா?
காவல்துறை மேல பயம் போயிருச்சு.
அவனை அப்படியே அவனை அப்படியே விட்டுட்டு அவனை பாஜக சேர்த்து
ரவுடிகள் ரவுடிகள்
மேடம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்,
புனிதனாக்கிட்டோமா? அவனுக்கு பாஜக சேர்த்து பொறுப்பு
துணிச்சலாக திமுக ஆட்சியில்
திமுக
கொடுத்துருமா?
ஒரு ஒரு
யாருமே இல்ல.
செயல்படுகிறார்கள்.
ஒரே ஒரு ரெக்வஸ்ட்
இருக்கிறதுல பாஜகவுல தான் ரவுடிகள் அதிகமா இருக்காங்கிறது தரவு சொல்லுது.
அடடா, திமுக ரவுடிகள் இல்ல.
தரவு சொல்லுது.
மேடம், மேடம் ப்ளீஸ், ஒரு ஒரு ரெக்வஸ்ட்.
பாஜகவுல இருக்க எல்லா ரவுடிகளும்
ஏங்க, உங்க
ஒவ்வொரு ஒவ்வொருவராக
பாஜக
தாத்தா வேகம் ஓடுது
பேசுங்கள்,
சேர்ந்துட்டாங்கன்ற தரவு.
பாருங்க.
எல்லா ரவுடிகளும் பாஜகவுல சேர்க்கப்பட்டு
அடடா, திமுக
ஒவ்வொருவராக பேசுங்கள்.
அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது தரவு.
இருக்கிறவங்களே எல்லாம் புனிதர்கள்.
சுமதி மேடம், ஒவ்வொருவராக பேசுங்கள்.
ஃபுல்லா எல்லாம் ஹிஸ்டரி சீட்டர்ஸ் ஃபுல்லா திமுக உட்காந்துட்டு நீங்க எங்களை பத்தி பேசுறீங்க.
ஹச்எஸ் இருக்கிறதுலே ஹச்எஸ் அதிகமா சேர்க்கப்பட்டு இருக்கிற உறுப்பினர்களுக்கு நிகரா இருக்கிற உறுப்பினர்களுக்கு நிகரா பதவி கொடுக்கப்பட்ட ஒரு
ஆடாடா, இங்க பாருங்க, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஞானசேகரன் ஆரம்பிச்சு,
இது தனி
கட்சி பாஜக.
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க, ஞானசேகரன்
தனி இது தனிப்பட்ட தாக்குதல் ஆயிடுச்சு. தனிப்பட்ட தாக்குதல், ரெண்டு பேர்
நான் பண்ணல,
ஆரம்பிச்சு
தனிப்பட்ட
நான் பண்ணல,
இந்த கிட்னி
தாக்குதல் பண்ணாங்க.
நான் பண்ணல,
தயவுசெய்து கட்சியாக
திருடினவன் யாருன்னு பார்த்தா இல்ல
நான் பண்ணல.
பேசுங்கள், அதுதான் உங்கள்ட்ட இருக்கு.
சார், இருங்க சார், கிட்னி திருடவன் யாருன்னு பார்த்தா திராவிட ஆனந்தன்.
ம்
இங்க இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சவன் யாருன்னு பார்த்தா கண்ணு குட்டின்னு அவன் வீட்டுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்டாலின்.
அவனெல்லாம் கைது செய்யாம அவனெல்லாம் கைது செய்யாம பாஜக சேர்க்கிற மாதிரி கட்சியில சேர்த்துக்கிச்சா?
கைது செய்யறோம் செய்யல. ஏன் அப்ப பாஜக சேர்ந்ததுனால நீங்க கைது பண்ண மாட்டீங்களா?
நான் கேட்காம கேட்கல, கைது சேர்க்கலையா? அவன் கைது செய்யப்படலையா? ஒரு அற ஒரு ஒரு சமூகத்துக்கு எதிரான செயல்படுறவன் எந்த எல்லா கட்சியிலும் இருக்கதான் செய்தான்.
எல்லாம் உங்க கட்சியில தானே இருக்காங்க.
எல்லா
அப்புறம் எப்படி ரவுடிகள்லாம் வராங்கன்னு ஏன்
இது
ஹச்எஸ் அதிகமா இருக்கிற கட்சி பாஜக.
சேர்த்துக்கிறீங்க?
பொதுவா பொதுப்படையாக இருக்க அப்படி பேசக்கூடாது,
அப்புறம் ஏங்க இவர் அப்படி சொல்றாரு?
ஹச்எஸ் அதிகமா இருக்கிற கட்சி பாஜக.
தவறு மேடம், அது தவறு.
அப்படி ஏங்க இவர் சொல்றாரு?
ஒரு ஒரு சமூகத்துக்கு
வெள்ளை அறிக்கை விட
பொதுவாக பேசாதீங்க.
எதிராக ஒருத்தர் செயல்படுறவனை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறது தான் அரசு.
முடியுமா முதல்வரால? வெள்ளை அறிக்கை விட முடியுமா
தமிழ்ச்செல்வன்,
அரசு தன் கடமையை செஞ்சிருக்கு.
முதல்வரால?
தமிழ்ச்செல்வன் ஒரு நிமிஷம் தமிழ்ச்செல்வன், அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் மீண்டும் பேசுங்க.
இல்ல, அதான் சொல்றேன்,
நீங்க நான் ஒரே ஒரு கருத்து என்னன்னா, பொதுப்படையாக பேசாதீர்கள். நீங்க எல்லாரும் இதுல இருக்காங்க, அது எல்லாரும் அதுல இருக்காங்க அப்படி தயவுசெய்து சொல்லாதீர்கள். நம்ம ஒரு உங்கள் கட்சியில் சாதிக்கக்கூடியது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளை சொல்லு, இருந்தாதான் சொல்லுவாங்க.
திரும்ப திரும்ப சொல்றோம், மக்களுக்கு இந்த மோடி அரசு அவர்கள் கொடுக்கிற நலத்திட்டங்கள் இன்னைக்கு இவங்க பண்றது எல்லாமே மோடி அரசு கொடுக்கறத ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க.
அது அவங்களே பேசணும்.
நலத்திட்டங்கள் நீங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நலத்திட்டங்களை கொஞ்சம்
இன்னைக்கு கலைஞரின் வீடு
தமிழ்ச்செல்வன் சார்
பட்டியலிடுங்க.
திட்டங்கிறாங்க, மோடி கொடுக்குற
பேச ஒரு நிமிஷம்
பட்டியல்
வீடு, அதுதான் அவர் என்னங்க பேச சொல்றாரு?
அனுமதிங்க, நான் மீண்டும் உங்ககிட்ட வர்றேன்.
ஒரு பதட்டத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
நான் பதட்டத்தில் இல்லைங்க.
சும்மா சொல்லிக்கிறாங்க இருநூறு வருஷம்.
பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நலத்திட்டங்களை பட்டியல் எடுங்க. அதான் கேட்கிறாரு நெறியாளர்.
இப்ப நீங்க ஆட்சி நடத்துறதுக்கு நிதியெல்லாம் யார் கொடுக்குறா? எங்க இருந்து வருது?
எங்க இருந்து கொடுக்குறாங்க நிதி?
ஏன் அதையும் தான் நிதியில நிதியில பஞ்சப்பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்கீங்க.
கல்விக்கான நிதி கொடுக்கப்படல, பெண்டிங்ல இருக்கு.
அது நீங்க பிஎம்சி ஸ்கீம் இது பண்றேன்னு சொல்லி பொய் சொன்னதுனால கிடைச்சது, சரிங்களா?
நாங்க நீங்க எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்க.
ஆமா, நீங்க பொய் சொன்னா எப்படிங்க பண்ண முடியும்?
இப்ப நீங்க இல்ல
இல்ல இப்ப
பாருங்க,
நீங்க
இதுல இன்னொரு
இன்னைக்கு
பாஜக
இன்னொரு விஷயம், இப்ப காரணங்களாக நம்ம பட்டியலிடுறோம் அப்படின்னு உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
சார் சிம்பிளா ஒண்ணு சொல்றேன் பாருங்க, மக்களுக்கு இல்ல இல்ல மக்களுக்கு திமுக மீதான நம்பிக்கை பேசுங்க.
எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள் மட்டுமே ஒரு ஆட்சி நடத்துறது போதுமானதாக இருக்குமாங்கிறத
ஒரு தலைவன்னா யாருன்னா எந்த சூழ்நிலையும்
அப்ப இந்த கேள்வி நீங்க கேட்கணும். அப்ப திமுக மேல இருக்க அதிருப்தியின் காரணமா பாஜக ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற கேள்வி என்ன நீங்க நோக்கி எழுப்புனீங்க.
நீங்க தானே சொல்றீங்க, ஐயோ பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படிதானே கேக்குறீங்க.
அதே மாதிரி அவங்க கேட்கணும் கேட்கணும் நிறைய நீங்க கேட்கணும். எப்படி கேட்கணும்னா, ஒரு கட்சிக்கான எது அதிருப்தி இருக்கிறதுனால இன்னொரு கட்சிக்கு தான் அந்த ஓட்டு போகும் அப்படின்ற அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அது
அந்த கேள்வி நீங்க அவங்க நோக்கி எழுப்பணும்னு நான் கேட்கறேன்.
நம்ம இந்தியா முழுக்க பாத்துட்டு இருக்கோம் எப்படி இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கறத வந்து மக்கள் எப்படி வெறுக்கிறாங்க, எப்படி வந்து இது
இந்தியாவிலே இந்தியாவிலே
இல்ல
பண்றாங்க அப்படிங்கறத பாக்குறோம்.
அதிகமா
இல்ல நம்ம திருப்பி பேசணும், அவங்க திருப்பி
திருப்பி
இந்தியாவிலே அதிகமா முன்னூத்தி
பேசணும்.
எனக்குள்ள பண்ணுங்க
Sir sir please sir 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 Tamilselvan Tamilselvan sir நிறைவு செய்ய
அறுபத்தி நாலு முன்னூத்தி அறுபத்தி நாலு எம்பி எம்எல்ஏக்கள் குடும்ப அரசியல் மூலமா வந்த கட்சி பாஜக. பாஜக
சும்மா சார் பேச்ச நிறுத்துங்க.
உங்க கருத்தை பேசுறீங்க.
முன்னூத்தி அறுபத்தி நாலு எம்பி
இங்க பாருங்க
Tamilselvan sir,
எம்எல்ஏக்கள்.
Sir, அரசு இல்ல இது முதல் குடும்ப அரசியல் என்ன நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
Tamilselvan please sir, madam
நீங்க எனக்கு கிளாஸ் வேணா எடுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
அரசியல் வாரிசுகளோட பிள்ளைங்க அரசியலுக்கு வர தப்பு கிடையாது,
madam
ஆனா முன்னூத்தி அறுபத்தி நாலு எம்பி எம்எல்ஏவோட பசங்க மீண்டும் மீண்டும் எம்பி
அவங்கதான் தலைவரா வரணுங்கிறாங்க பாருங்க. உதயநிதி
இல்ல இதை திருப்பி திருப்பி பேசினா
எம்எல்ஏவா வந்த கட்சி பாஜக.
இவங்களை முதல்ல நிறுத்த சொல்லுங்க, இவங்களை நிறுத்த சொல்லுங்க.
சரியாகாது.
அப்ப இங்க பாருங்க, உதயநிதி எம்எல்ஏ மட்டும் ஆயிருந்தா பிரச்சனை கிடையாது, உடனடியா விளையாட்டுத்துறை அமைச்சராரு, உடனடியா துணை முதலமைச்சராரு பாருங்க.
தயவுசெய்து தமிழ்ச்செல்வன் சார் உங்களுடைய கருத்து
இதான் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்னு சொல்றோம். நீங்க அவர் எம்எல்ஏவா இருக்கிறதுல பிரச்சனை கிடையாது, அவர் தான் அடுத்த
அது அவர் கட்சியை சேர்ந்த முடிவு தானே மேடம்.
அது
தலைவர்னு கொண்டு வராங்க
அது
கட்சி சார்ந்த அது கட்சி
பாருங்க.
கட்சி சேர்ந்த எடுத்த முடிவு
அததான்
சார்ந்த முடிவு.
தானே.
சொல்றோம். அப்ப அவங்களுக்கு அது ஏத்துக்கிறாங்க, திமுகல இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க, அவங்களோட ஆதாயத்துக்காக ஏத்துக்கிறாங்க, பொதுமக்கள் அதை ஏத்துக்க போறது கிடையாது.
கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் துரைமுருகன் அவர்கள் சொல்கிறார், நான் வந்து இன்ப நிதி அமைச்சர்கள் கூட இடம்பெறேன்னு சொல்றார்.
அடுத்ததா லஞ்சம் ஊழல், எங்க திரும்பினாலும் லஞ்சம் ஊழல் லாவண்யம். செந்தில் பாலாஜி அவர்கள் மேல வந்து இந்த வேலை அரசு வேலை வேலை வாங்குறதுக்கெல்லாம் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இவங்க கொடுக்கறது. அடுத்து இப்ப கே நேரு அவர்கள் மேல இந்த இது ஒண்ணு வந்திருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு தொடர்ந்து எதை கையை வச்சாலும் நாலாயிரம் கோடிக்கு வடிகால் பண்ணின்னு சொல்லிட்டு இந்த இப்ப மழை ஆரம்பிச்சிருச்சு, எங்கேயும் எந்த வேலையும் நடக்கல. மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க, மக்கள் வந்து ரொம்ப அதுல இருக்காங்க.
ஆளுநர் சொல்ற மாதிரி ஒரு போற போக்குல ஒரு அவதூறை வந்து அள்ளி போட்டு போயிட்டு இருக்காங்க.
எங்க பார்த்தாலும் வந்து ரவுடிசம். ஆனா அப்பாவு என்ன சொல்றாருன்னா ஆளுநரை தீவிரவாதி அப்படிங்கிறாரு.
நீங்க ஒரே ஒரே ஒரு சின்ன நீங்க அலிகேஷன் சொல்லும் போது அதற்கு ஆதாரத்தையோட தயவுசெய்து சொல்லுங்கள்.
என்னங்க ஆதாரங்க?
அதுதான் நான் கேட்கிறேன்.
இருந்தா இருந்தா
டெய்லி நியூஸ்
இருந்தா
சொல்லுவாங்க, இருந்தா
பேப்பர்
சொல் Tamilselvan
சொல்லுவாங்க.
படிக்கிறீங்களா இல்லையாங்க?
sir,
daily news paper படிங்க.
எத்தனைங்க சொல்லணும்?
Tamilselvan sir please please.
அப்ப இன்னைக்கு நியூஸ் பேப்பர் எடுங்க, எனக்கு அஞ்சு நிமிஷம் கொடுங்க.
இல்ல பத்தாம் போது டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, டெய்லி நியூஸ் பாருங்க, அங்க நடக்குது இங்க நடக்குது
ஏங்க என்ன தகவல் சொல்லுங்க?
இல்ல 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 நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம்.
இன்னைக்கு நாங்க அஞ்சு நிமிஷம் கொடுங்க. இப்ப நியூஸ் பேப்பர்ல எடுத்து இன்னைக்கு எத்தனை கொலைகள், எத்தனை பெண்கள் வந்து இது பண்ணப்பட்டிருக்காங்க, பாலியல் பலாத்காரம் சொல்லட்டுமா? டேட்டா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ரைட்
நடக்கிறது இல்லையா டெய்லி? எத்தனை? இப்ப நேத்து கூட தஞ்சாவூர்ல ஒரு பெண்ணை வந்து வீடு புந்து அருவாள் எடுத்து வெட்டுறாங்க.
அது யாரு?
பள்ளி குழந்தைகள் போற வழியில வந்து கத்தி குத்து நடக்குது.
தமிழ்ச்செல்வன் சார் ப்ளீஸ்.
இன்னைக்கு ஒரு திமுக நிர்வாகி ஒருத்தர் அருவா வச்சுட்டு ஒரு பெண்ணை மிரட்டுறாரு.
சரி, இல்ல நீங்க
இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் வந்துகிட்டு தானேங்க இருக்கு.
கட்சி சார்ந்து நீங்க பேசுங்க. உங்க
கட்சி சார்ந்துதாங்க சொல்றேன். இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு எப்படிங்க வந்து நான் வந்து இருநூறு வந்து நான் திருப்பி வருவேன் அப்படிங்கிறீங்க?
இது வன்மையா கண்டிக்கிறேன் நான். கேவலமா ஆட்சினா மூன்று முறை மூன்று மூன்று மூன்றாவது முறையா மோடி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. தீவிரவாதமே இல்லைன்றாரு. சமீபத்துல தீவிரவாத தாக்குதல் நடக்குது, மக்கள் இறந்து போறாங்க.
இருபத்தெட்டு முறை வந்து என்ஐஏவால வந்து எல்லாம் இது பண்ணப்பட்டிருக்காங்க சரிங்களா?
நீங்க இல்ல நீங்க செய்யற ஆட்சியா ஒழுங்கா செய்யறீங்களான்றது கேள்வி.
ஒரே ஒரு முறை வந்து இதா இருக்கு. எல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஒரு ஆட்சிக்கு எதிராக ஒரு ஒரு ஆட்சிக்கு எதிராக ஒரு மக்கள்
இல்ல சார்,
உங்களை மாதிரி உங்க
நல பிரச்சனைக்கு எதிராக இருக்கிற பிரச்சனை
நம்ம வந்து மீண்டும் மீண்டும் பேசியே போனா இந்த விவாதத்துக்கு நிறைவே இருக்காது.
அததான் அப்போ நாங்க திரும்ப சொல்றோம், இங்க விலைவாசி ஏற்றத்துல இருந்து மின்சார கட்டணத்துல இருந்து பால்ல இருந்து குடிநீர் வரி ஏத்துனது, சொத்து வரி ஏத்துனது, இதெல்லாம் நான் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க செஞ்சது அதை சொல்லாதையும் செய்வேன்னு முதல்வர் சொல்லியிருப்பார் போல இருக்கு.
நம்ம தொடர்ச்சியா பேசியே கொண்டே இருக்கணும். ரைட், நிறைவு நிறைவு செய்யலாம். ம்
இப்படி எல்லாத்தையும் ஏத்தி விட்டு இன்னைக்கு வீட்டு வாடகை முதற்கொண்டு ஏறி மக்கள் வாழ்றதுக்கே கஷ்டப்படுற நிலைமையில இன்னைக்கு தமிழகத்துல வச்சுக்கிட்டு,
வீட்டு வாடகை ஏத்துனது திமுக.
ரைட்,
ஆமா நீங்க சொத்து வரி குடிநீர் வரி ஏத்துனீங்கன்னா வீட்டுக்காரன் வந்து வீட்டு வாடகை ஏத்த மாட்டானா?
நிறைவு செய்யலாம் மேடம்.
இந்த அறிவு வந்து யாராவது சாமானிய மக்களா இருக்கணுங்க.
என்ன அநியாயமா இருக்கு.
இவங்களா வார்டு கவுன்சிலரே கோடி கோடியில வீடு வச்சிருப்பாங்க.
இல்ல இப்ப வந்து பாஜக காரங்களாம் சாமானியர்களா?
அப்ப சாமானிய மக்களோட கஷ்டம் இவங்களுக்கு புரியாது. அதனால ஆமா, நாங்களாம் சாமானியர்களா தாங்க இருக்கிறோம். அதனால நீங்க வந்து மக்கள் கடுமையான அதிருப்தியில
இருக்கிற இருக்கிற ஹெச்எஸ் எல்லாம்
சார்,
இருக்காங்க சார்.
பாஜக காரன்.
நம்ம நம்ம ஒரு தனி debate இதுக்காக தனியா போலாம்.
இறுதி கருத்து சொல்றப்ப கூட இப்படி குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருந்தா அப்ப நான் திருப்பி நான் பேசிட்டே தான் இருப்பேன்.
பேச பேச திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்க முடியாது.
அதை தான் சொல்றேன், மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க.
நிறைவு செய்யுங்க.
ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஹெவியா இருக்கு. இந்த தடவை திமுக ரெட்டை இலக்கம் வாங்குவாங்கதே சந்தேகமா இருக்கும் பொழுது இருநூறு அப்படிங்கறதெல்லாம் வந்து இது உச்சபட்ச மமதை.
ரைட் ரைட் மக்கள்.